Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நவராத்திரி ஸ்பெஷல் சுண்டல் ரெசிபி தான். கருப்பு கொண்ட கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கூட 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டு குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை தாளித்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தேங்காய் பூ ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு காயத்தூளும் ஆட் பண்ணி சுண்டல் அவிச்ச தண்ணியை ஆட் பண்ணி விட்டு நல்லா கொதித்து வர்ற நேரத்தில் நம்ம அவிச்சு எடுத்த சுண்டலையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுண்டல் செய்யும் போது நல்ல காரசாரமாக இருக்கும். கடைசியில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டு விட்டுட்டு இறக்கிற வேண்டியதான். நல்ல தண்ணி வற்றி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அடுத்தது நாளைக்கு அடுத்த வகையான சுண்டல் செய்ய போகிறேன். இது ரொம்ப ஈஸி, எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். வேர்க்கடலையை அப்படி அவிச்சு எடுத்துட்டு ஈஸியாக சிம்பிளாக எந்த மாதிரி நம்ம சுண்டல் செய்யலான்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட தேங்காய் பூவும் ஆட் பண்ணிவிட்டு விருப்பப்பட்டால் லெமனோட சாறும் விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வத்தல் தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுனா சுண்டல் சட்டுன்னு ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஆயில் விட்டு எதுவுமே நம்ம தாளிக்கலை. verkadala sundal ரெடி ஆயிருச்சு. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகையான சுண்டலுக்கும் பிரசாதத்துக்கும் குறவே இல்லாமல் இருக்கும் நவராத்திரியில். அடுத்த சுண்டல் ரெசிபி, ஒரு 2 மணி நேரம் மட்டும் கடலைப்பருப்பை ஊற வச்சு அப்படி சுடுதண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் எடுத்துட்டுனா தான் கடலைப்பருப்பு குழையாமல் இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு கடுகு, வத்தல், ஒரு 4 பூண்டையும் தட்டி போட்டு வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணி தாளிப்பு ரெடியான உடனே நம்ம கடலைப்பருப்பை எடுத்து இதோட ஆட் பண்ணிட வேண்டியதான். கடலைப்பருப்பு நல்லா பதமாக குழையாமல் வந்திருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் பூவும் தூவி இறக்கிட்டுனா சுண்டல் ரெடி ஆயிரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுண்டல் சாப்பிடும் போது ரொம்பவே ஹெல்த் இருக்குது. ஒவ்வொரு பயிர் வகைகளையும் ஒவ்வொரு சத்து நிறைஞ்சிருக்குது. இந்த நவராத்திரி நேரத்துலையாவது பெண்கள் இதை டெய்லி எடுத்துக்கிடும் போது உடல் நல்லாவே வலிமை பெறும். பெண் தெய்வத்தை வழிபடுற ஒரு நவராத்திரி ஸ்பெஷல் தான். ஒவ்வொருத்தங்க செஞ்சு மற்றவங்களுக்கு பரிமாறம் செய்வாங்க. அடுத்தது vellai sundal எடுத்துருக்கிறேன். இதையும் 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஈஸியாக கெட்டிலில் போட்டு அவிச்சு எடுத்துட்டேன். ஒரு 20 நிமிஷத்துலேயே இதுவும் அவிஞ்சு ரெடி ஆயிரும். இதையும் நம்ம சும்மாவே சாப்பிட்டுக்கலாம்.
அடுத்தது இனிப்பு சுண்டல் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு பச்சை பயிரை எடுத்து நல்லா ஒரு மணி நேரத்துக்கு ஊற விட்டால் போதும். வறுத்துட்டு ஊற வைக்கும் போது நல்ல மணமாக இருக்கும். அதை குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். பச்சை பயிர் வந்து ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது, ஒன்று போல் வெந்து வர்ற மாதிரி அளவான தண்ணி வச்சுக்கலாம். நல்லா வெந்து வந்ததும் அது கூட சர்க்கரை பாகு காய்ச்சி உள்ளே ஆட் பண்ண போகிறோம். சர்க்கரை பாகு வந்து கொஞ்சம் பாகு எடுத்து பார்க்கும்போது உருண்டு வர்ற பதத்துக்கு இருக்கணும். அதையும் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பூ ஏலக்காய் போட்டு கிளறி விட்டுட்டுனா சூப்பரான பாசிப்பயிறு இனிப்பு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நவராத்திரி ஸ்பெஷலான 5 வகையான சுண்டல் ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சு நம்ம கடவுளுக்கு வழிபட்டு மற்றவங்களுக்கும் பகிர்ந்து பரிமாறுற ஒரு விழாவாக இதை எடுத்துக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.